அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் பிறந்தானா எவ்வளவு போராட்டங்கள் சந்தித்தாலும் கடைசியில் கட்டாயமாக வெற்றி பெறணும். இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய பரிகாரம் திசா புத்தி, அந்தரம், அடுத்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இதையெல்லாம் தாண்டியும் ஒரு மனுஷனை நிச்சயமாக வெற்றி பெற வைக்கக்கூடிய பரிகாரம். எல்லாருமே ஜெயிக்கணும், இதுதான் என்னுடைய நோக்கம். ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு குலதெய்வம் எதாக வேணா இருக்கலாம். இஷ்ட தெய்வம், பாரம்பரிய தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு தடவையோ, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ, மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப மூலவருக்கு ஒரே ஒரு பரிவட்டம், முடிஞ்சால் பட்டு வஸ்திரமாக இருந்தால் நல்லது, அல்லது சாதாரண வஸ்திரத்தை மூலவருக்கு நீங்கள் பரிவட்டமாக கட்டினீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு அன்னையிலிருந்து வெற்றிங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் வெற்றி பெற நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த ஊர் கோயிலுக்கு போனாலும் சரி, கோயிலுக்கு வெளியில் செருப்பு பாதுகாப்பு இடம் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல செருப்பை விட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு, அல்லது கோயிலுக்கு போகிறப்ப உங்களோட செருப்பை யார் பாதுகாத்துக்கிறாங்களோ, இன்றைக்கி அரசாங்கத்தில் அதுக்கு இலவசமாக கொடுத்துட்டாங்க, இருந்தாலும் உங்கள் செருப்பை யார் பாதுகாத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக தானம் தரணும். பொருளாகவோ பணம் காசாகவோ எதாக இருந்தாலும் நீங்கள் தானம் கொடுக்கறனால வெற்றி என்பது கட்டாயம் நிச்சயம். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்களும் வழக்கம் போல் கோயிலுக்கு போகிறப்ப அபிஷேக பொருட்கள் முடிஞ்சால் அபிஷேக பொருட்கள் வாங்கித்தாங்க. அப்படி இல்லைன்னா கட்டாயமாக இரவு நேரங்களில் நடைபெறும் அர்த்தஜாம பூஜைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு மேலே அர்த்தஜாம பூஜை நடக்கும். அந்த பள்ளியறை பூஜைக்கு தேவையான மல்லிகைப்பூ மற்றும் பால், அந்த ராத்திரி ஏற்றக்கூடிய தீபத்திற்கு நெய், அர்த்தஜாம பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறனால வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயம். அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் கோயிலில் இருக்கிற பூஜா ஸ்டோரில் மட்டும்தான் வாங்கணும். எக்காரணத்தை கொண்டு இந்த இடத்துல நீங்கள் பேரம் பேசக்கூடாது. அதே மாதிரி எந்தெந்த கோயிலில் பூஜை நடக்குதோ, எந்தெந்த கோயிலில் ஹோமம் நடக்குதோ, ஹோமத்துக்கு தேவையான சமித்து கட்டுகள் நீங்கள் நிறையா வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தை நிச்சயமாக மாற்றக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. அடுத்து மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஜென்ம நட்சத்திரத்துக்கு முதல் நாளில் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் ரெண்டாக உடச்சி மஞ்சத்தூள் பூசி சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் நெய்யால் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னாக்கா வெற்றி என்பது கட்டாயமாக உண்டு. திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க உங்கள் ஊரில் நடராஜர் இருந்தால் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது ராமானுஜர் இருந்தால் இந்த ரெண்டு பேர்த்தில் யாருக்காக ஒருத்தர் இளநீரை தானமாக கொடுத்து, இளநீர் தான் தானமாக தரணும், இவருக்கும் நீங்கள் தேங்காய் மூடி நெய் ஊற்றி தீபம் ஏற்றினா உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது நூறு சதவீதம் உண்டு. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க கோயிலில் குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே பிளாஸ்டிக்காலான டம்ளார் இருக்கும். அதை எடுத்துகிட்டு உலோகத்தாலான டம்ளாருங்க, அந்த டம்ளார் மட்டும் நீங்கள் மாற்றி வச்சுட்டு வாங்க. அந்த டம்ளாரில் யார் யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறாங்களோ அவருடைய வாழ்த்தும் பாராட்டும் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நீங்கள் எப்பப்பெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களோ, முடிஞ்சால் ஜென்ம நட்சத்திரம் அல்லது நீங்கள் எப்பப்பெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ போகிற இடத்துல ஒவ்வொரு சாம்பிராணி பற்ற வச்சுட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு தேவையான சாம்பிராணியை தானமாக கொடுக்கனால் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அருகாமையில் உள்ள நாகர் சிலைக்கு, அதாவது ரெண்டு நாகர் இணைஞ்சிருக்கும், அந்த நாகர் சிலைக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துலேயோ அல்லது முதல் நாள்லேயோ பாலாபிஷேகம் செஞ்சுட்டு ஒரு பட்டு வஸ்திரம் மட்டும் கட்டிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி நீங்கள் சுற்றி வர்றதுனால நிச்சயமாக வெற்றி என்பது உண்டு. அடுத்தது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப கோயிலில் மூலவருக்கு பயன்படுத்தக்கூடிய பஞ்சு திரி, நெய், தீப்பெட்டி, ஊதுபத்தி இந்த பொருட்களை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானமாக கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக உண்டு.
அடுத்தது உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உத்தர நட்சத்திரம் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை நாள் நடைபெறும் பிரதோஷத்திற்கு, ஞாயிற்றுக்கிழமை நாளும் பிரதோஷமும் இணைந்து வரும் நாளில் நந்தி பகவானுக்கு பாலும் தேனும் இணைந்து நீங்கள் தானமாக கொடுத்தால் நீங்களும் வெற்றி பெறலாம். தொடர்ந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு நாளை பதிவு வரும். நன்றி, வணக்கம்.